ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கீரை பறிக்கலாம் வாங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலேயே நிறையா வந்து கீரை விதை போட்டு கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கீரை பறித்து கடையிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் விதை போட்டு முளைக்க வச்சுருக்கேன். அது இப்போ நல்லா தலை தலைன்னு முளைச்சிருக்கு. இது என்ன கீரை பார்த்திங்கன்னா முளைக்கீரை தாங்க. முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எல்லாம் கலந்த மாதிரி கீரை விதை வாங்கிட்டு வந்து நான் போட்டேன். அதில் கொஞ்சம் முளைச்சிருக்கு, கொஞ்சம் முளைக்கலை. இப்போ பாருங்கள், இப்போ நான் இது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் மணத்தக்காளி கீரையும் வச்சுருக்கேன். நடு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த சட்டி கீரைன்னு சொல்லுவாங்கங்க, வழ வழன்னு இருக்கும். அந்த கீரையும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கொல்லைவழி கீரை மாதிரி கொல்லையில் வந்து எல்லாம் கலப்படமாக இருக்கும். கலப்படமான கீரையை வந்து நம்ம பறித்து கடையும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வித மருந்தும் தெளிக்காமல் இயற்கையான முறையில் நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம விதை போட்டு முளைக்க வைக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பறித்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு போட்டு கடைஞ்சாலும் கடையலாம், இல்லை புளி, பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எதுவுமே வேணாங்க, இந்த முளைக்கீரையை வந்து வெறும் பூண்டும் காஞ்ச மிளகாவும் போட்டு நீங்கள் கடைஞ்சி தாளித்து சாப்பிட்டிங்கனாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. வாரத்தில் இரண்டு முறை இல்லை ஒரு முறை நம்ம இதை பறித்து பறித்து நம்ம கடைஞ்சிருவோம். இப்போ பறிச்சுட்டா அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு வளர்ந்து வந்துடும். அப்போ நம்ம உடனே பறிச்சிக்கலாம். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இதை பறித்து நல்லா வந்து கடைஞ்சிருவேன். அடுத்தது ஒரு நாள் நல்லா தலை தலைன்னு இருந்துச்சுன்னா அதை பறித்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இப்போ நம்ம கீரை கடைஞ்சி ரொம்ப நாள் ஆகிட்டுது, ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சி. பார்த்தேன் கீரை நல்லா தலை தலைன்னு இருந்தது. சரி பறித்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடைஞ்சி சாப்பிட்லாம். சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் கீரையும் கடைஞ்சி ஒரு பொரியலாக பண்ணிட்டா செம்ம டேஸ்ட்டாக இன்றைக்கி மதிய சாப்பாடு ரெடி ஆகிடுங்க. வாங்க இப்போ பாருங்கள், இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, முளைக்கீரை இது எல்லாமே கலப்படமாக இருக்குது. நான் ஏற்கனவே நிறையா தடவை பறிச்சிட்டேன். அந்த பறித்த செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய செடியாக இருக்கும். இப்போ தான் முளையுதுனாக்கா அந்த செடி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இதில் நடுவில் நடுவில் மிளகாய் செடியும் வச்சுருக்கேன். நிறையா மிளகாய் செடியில் நிறைய மிளகாவும் காய்ச்சிருக்கு, நிறையா பூவும் விட்டுருக்கு. பாருங்கள், இனிமேல் தான் பூ நிறையா வச்சுருக்கு, இனிமேல் தான் காய் நிறையா காய்க்கும். நம்ம கீரையும் பறித்து இதிலே ரெண்டு மிளகாயும் பறித்து போட்டு ஈஸியாக வந்து கீரையை கடைஞ்சி சாப்பிட்லாங்க. அந்த காலத்தில் இப்படி தான் வீட்டிலேயே வச்சு எல்லோரும் இந்த மாதிரி கீரையை பறித்து கடைஞ்சிப்பாங்க. எதுவுமே நம்ம கடையில் காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கடைஞ்சாலே சா சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு தடவை புளிச்சக்கீரையை வாங்கி கடைஞ்சிட்டு அது வேரோடு இருந்ததுனால அந்த வேரோடு அப்படியே நட்டு வச்சுட்டேன், தனித்தனியாக நட்டு வச்சுட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா துளுத்து வந்திருக்கு. நான் வாரத்தில் ஒரு முறை அந்த புளிச்சக்கீரையும் பறித்து கடைவேன். அப்படி கீரை அதிகமாக இல்லை கம்மியாக இருக்குன்னா நான் இந்த முளைக்கீரை கூட இதெல்லாம் கீரையெல்லாம் பறித்து அதை கூட வந்து கலப்படமாக புளிச்சக்கீரையை போட்டு கடைஞ்சால் அது ஒரு வகையாக டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்ம எதுவுமே போட வேணாம், வெறும் மிளகாய் போட்டு தக்காளி போட்டு அந்த புளிச்சக்கீரை கூட இந்த கீரையும் கலந்து நம்ம கடைஞ்சோன்னா பருப்பு போடாமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் புளிச்சக்கீரையை பறித்து அதேமாரி கடைஞ்சிருவேன். இந்த மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் எல்லாமே கலப்படமாக கொஞ்சம் பறித்து பருப்பு போட்டு கடைஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செடி வளர்த்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மணத்தக்காளி செடி வந்து நான் ஒரு செடி தான் இதில் இருக்குது. ஆனால் நல்லா பெருசாகவும் இருக்குது. நான் அடிக்கடி அதில் தான் பறிப்பேன். பறித்து ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையும் நல்லா தலை தலைன்னு வந்துடும். இதெல்லாம் மிளகாய் செடி. மிளகாய் பாருங்கள் நிறையா காய்ச்சிருக்கு. நல்லா பட்டை பட்டையாக வந்து மிளகாய் வந்து குண்டு குண்டாக நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா காரமான மிளகாய் தான் இது. நான் வீட்டிலே விதை போட்டு வச்சு அப்புறம் அதை நாற்று மாதிரி எடுத்து தனித்தனி நட்டதுனால தான் இப்போ இந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்கு. ஆனால் செடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம எட்ட எட்ட வைக்கணும். எட்ட எட்ட வச்சா தான் ஒரு செடியிலேயே மிளகாய் நிறையா வரும். நான் இடம் வசதி இல்லாதனால நான் கிட்ட கிட்ட அப்படியே நட்டு வச்சுட்டேன். இப்போ செடி பெருசானதும் நமக்கு இடமே பற்ற மாட்டேங்குது. இதை பாருங்கள், கீரை எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். இந்த கீரை பாருங்கள், எல்லாமே கலப்படமான கீரை தான். அதாவது வந்து மிள முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எல்லாமே கலந்து தான் பறித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம இதை கடைஞ்சி சாப்பிட்றலாம். கீரையை பறித்ததுக்கப்புறம் நம்ம செடிக்கு தேவையான தண்ணியை வந்து காலையிலே விட்டுருவோம். மதிய டைம்லாம் விட மாட்டேன். விட்டால் வந்து காலையில் மதியம் இப்படி தான் தண்ணியை நம்ம செடிக்கு விடணும். அப்படி விட்டால் தான் செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ காலையிலே நான் கீரையெல்லாம் பறித்து முடிச்சிட்டு தண்ணி அடித்து வச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாளைக்கெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த செடி இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வாழ்ந்து பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி செடி வளர்த்து இதில் வந்து வர்றதை வச்சு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. காலையிலே நான் எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியை அடித்ததுனால இப்போ பாருங்கள், செடிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஒரு முருங்கை கிளையும் இருக்குது. முருங்கைக்கீரை பாருங்கள், தேவையானப்போ நம்ம பறித்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு வடை சுட்டு சாப்பிட்டாலும், கீரை கடைஞ்சி சாப்பிட்டாலும், இல்லை கீரை சாம்பார் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முருங்கைக்கீரை, ஒரு வாரம் புளிச்சக்கீரை, ஒரு வாரம் அரைக்கீரை, இந்த மாதிரி கலப்படமான கீரை இப்படி எல்லாமே வந்து வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை வந்து பறித்து கடைஞ்சி சாப்பிடுவேன். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் அந்த மாதிரி விதை போட்டு நீங்கள் முளைச்சி வச்சு சாப்பிடலாம். ஏன்னா கடையில் வாங்குறது அவங்க உரம் போட்டு தான் கொண்டு வந்து நம்ம கொடுக்குறாங்க. அதை கடைஞ்சா சப்புன்னு டேஸ்ட்டே இருக்காது. கீரை கடையிற ஆசையே போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.